என் அன்பு குழந்தையே, ஒவ்வொருவரின் வாழ்க்கை பயணமும் வித்தியாசமானது. இன்று உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதை யார் தடுத்தாலும் அது நிச்சயமாக நடந்தே தீரும். சிலவற்றை அடைந்தால்தான் நிம்மதி கிடைக்கும், அப்பொழுதுதான் நான் சந்தோஷமாக வாழ்வேன் என்று ஒருபோதும் நினைக்காதே. சில விஷயங்களை இழந்தாலும் உனக்கு நிம்மதி கிடைக்கும். ஆம், தேவையில்லாத கோபத்தையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் மனதில் இருக்கும் அழுக்கான எண்ணங்களையும் இழந்தாலுமே கூட உனக்கு நிம்மதி கிடைக்கும் என்பதை நீ மறவாதே. நீ உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒன்றை இழக்கத்தான் போகின்றாய், மிகப்பெரிய ஒன்றை பெறத்தான் போகின்றாய். தேவையில்லாத துக்கங்களையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் இழந்து உன்னுடைய வாழ்க்கைக்கு அவசியமான இன்பத்தை பெறப்போகின்றாய். நீ இன்பமடைந்து சந்தோஷமாக சிரித்து பேசி புன்னகைக்கும்படி உனக்கான அவசியமான ஒன்றையும் உன்னுடைய வேண்டுதல்களையும் நிறைவேற்றி உன்னுடைய கரங்களில் ஒப்படைக்கப் போகின்றேன். நீ அனுபவித்து வந்த துன்பங்களை எல்லாம் மறந்துவிடு. ஆனால் அந்த அனுபவங்களின் மூலமாக உனக்கு கிடைத்த பாடங்களை நீ ஒருபோதும் மறந்து விடாதே என்றல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் நிதானமாக இருக்க பழகு. உன்னை நிராகரிப்பவர்களைக் கண்டு மனம் நொந்து சோர்ந்து போகாதே என்றல்லமே. ஒருவன் உன்னை தூக்கி எறிகின்றான் என்றால் உன்னுடைய Perumal உன்னை தாங்கி பிடிப்பதற்காக ஓடி வருவேன். என்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்று நீ கவலைப்படுகின்றாயே, எல்லோருக்கும் உன்னை பிடிப்பதற்கு நீ சந்தையில் இருக்கும் பொம்மையா என்ன? நீ என்பது நீதான். உன்னை உனக்கு பிடித்தால் போதும். எவ்வளவு கஷ்டங்களையும் கவலைகளையும் சுமந்து கொண்டு எவ்வளவு தைரியத்தோடு நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். அதுவே மிகப்பெரிய விஷயம் அல்லவா? அப்படி இருக்கும்போது மற்றவர்களுக்கு ஏன் உன்னை பிடிக்க வேண்டும்? எல்லோரும் உன்னிடம் வந்து பேச வேண்டும், எல்லோருக்கும் உன்னை பிடித்து நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். சிந்தும் கண்ணீரை துடைப்பதற்கான வழியை இப்போது தேட வேண்டாம். இனி நீ கண்ணீரே சிந்தாமல் இருப்பதற்கான வழியை நான் உனக்கு காட்டப் போகின்றேன். எப்படி வாழ வேண்டும் என்று எல்லாம் தெரிந்தவனிடம் வாழ்க்கை இருப்பது கிடையாது. பாசம் தெரிந்த நல்ல மனிதர்களிடம் உறவுகள் இருப்பது கிடையாது. உழைக்க தெரிந்தவனிடம் காசு பணம் இருப்பது கிடையாது. ஆனால் இது எல்லாவற்றையும் மாற்றியமைத்து இன்று இரவே நான் அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். வாழத் தெரிந்த அளவிற்கு பக்குவப்பட்ட என்னுடைய அன்பு பிள்ளையான வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே தங்கமே. வாழ்க்கை என்பது நீ நினைப்பது போல அவ்வளவு கஷ்டமான விஷயம் கிடையாது. நீ முயற்சி செய்தால் நீ நினைப்பது போல் உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். மனிதர்களின் வாழ்க்கையில் உயிரே ஒரு நாள் விட்டு போகப் போகின்றது தானே. அப்படி இருக்கும் போது உயிராய் பழகுகின்ற சில உறவுகள் மட்டும் எப்படி எப்போதும் உனக்கு துணையாக சாதகமாக பேசிக்கொண்டு உன்னிடமே நிலைத்து நிற்பார்கள் என்று நீ யோசிக்கின்றாய்?
இரு பக்கமும் கூர்மையாக இருக்கும் கத்தியை எப்படி கவனமாக பிடிக்க வேண்டுமோ அதுபோல எல்லா பக்கமும் சாயக்கூடிய சுயநலம் கொண்ட மனிதர்களோடு கொஞ்சம் கவனமாகத்தான் நீ பழக வேண்டும். நீ இழந்த எல்லா விஷயங்களையும் நீ இப்போது பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். ஆனால் நீ இழந்த நிகழ்காலத்தை என்றுமே பெற முடியாது என் செல்லமே. அதனால் நேரத்தையும் காலத்தையும் பொழுதுபோக்கிற்காக வீணாக செயல்படாமல் சிந்தித்து செயல்பட பழகு. வாழ்க்கை எப்போது அழகாக மாறும் தெரியுமா? உன்னுடைய மனம் சொல்வதை மட்டுமே நீ கேட்டு வாழ ஆரம்பித்தால் உன்னுடைய வாழ்க்கை அழகானதாகவும் அற்புதமானதாகவும் மாறிவிடும். கடலுக்கு போய் கல் எறிந்தால் அந்த கடலுக்கு வலிக்குமா என்ன? மாறாக நீ தூக்கி எறிந்த கல்தானே அந்த கடலுக்குள் காணாமல் போய்விடும். அதுபோல உன்னுடைய வாழ்க்கையில் உன் மீது எரியப்படும் விமர்சனங்களை கடல் போல அமைதியாக பொறுமையோடு இருந்துவிட்டால் நீ அனுபவிக்கக்கூடிய வலிகள் கூட காணாமல் போய்விடும் என்றெல்லாமே. நேற்றைய நினைவுகளை நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு நாளை நடக்கப் போகும் விஷயங்களை கனவுகளாக கண்டு கொண்டே வாழ்க்கையை வாழ்ந்து முடித்து விடாதே. மனதில் உறுதியோடு இருந்தால் நீ வருத்தப்பட்ட கடந்த காலமும் மறந்து போகும். நீ எதிர்பார்த்த எதிர்காலமும் உன்னுடைய வாழ்க்கையில் சுலபமாக நடந்து முடியும். உன்னுடைய வாழ்க்கையே உன்னுடைய வசமாக மாறிவிடும் என்றெல்லாமே. வாழ்க்கையில் நீ தடுக்கி விழுந்தாலும் தோற்று போனாலும் தூக்கிவிட யாரும் வரமாட்டார்கள். ஆனால் நீ நிமிர்ந்து நடந்தால், எல்லோரை காட்டிலும் உயர்வாக வாழ முயற்சி செய்தால் உன்னை தடுத்துவிட பல பேர் சேர்ந்து வருவார்கள். ஆனால் எல்லாமே மாறத்தானே போகின்றது. உனக்கு தவறு செய்தவர்களையும் தீங்கு செய்பவர்களையும் துரோகம் செய்ய நினைப்பவர்களையும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நான் அப்புறப்படுத்தப் போகின்றேன். நீ எதிர்பார்த்தவாறே எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்றைய நாள் சிறிது கடினமாக செல்வது போல உனக்கு இருந்தாலும் நீ எதிர்பார்த்த அளவு துன்பமில்லாமல் இருந்ததல்லவா? இனிவரும் நாட்களில் இந்த சிறிய கடினங்கள் கூட இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்துக் கொள்கின்றேன். எந்த பயமோ மனதில் வேண்டாம். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நடக்க வேண்டிய காலத்தில் எல்லாம் நடக்கும். உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை குறித்து எப்போதும் சந்தேகிக்காதே. உனக்கு நம்பிக்கை இருந்தால் உன்னால் எதிர்காலத்தை மாற்ற முடியும். ஆனால் அதையும் உடனே நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. படிப்படியாகத்தான் எல்லாம் மாறும் என்று உறுதியாக நம்பு. உன்னுடைய பிரார்த்தனையின் சக்தி நாளுக்கு நாள் அதிகரித்து உனக்கு வழிகாட்டும். வெற்றியோ தோல்வியோ அதை பற்றி சிந்தனை செய்யாமல் உன்னுடைய உழைப்பை கொடுத்து கொண்டிரு. ஒரு நாள் நிச்சயம் வெற்றி உனதாகும். தோல்வி அதன் பிறகு உன்னை நெருங்க பயந்து விலகும்.
விமர்சனங்களை உனக்குள் நீ ஏற்றிக்கொள்ளாதே. நீ வெற்றி அடையும் பொழுது விமர்சனங்கள் தானே மௌனமாகும். என் தங்கமே, பலமுறை உன்னை எச்சரித்தும் சில விஷயங்களை மறந்து விடுகின்றாய். சிலரின் பிறவி குணங்களை மாற்ற முடியாது. சில அனுபவங்கள் உனக்கு திரும்ப திரும்ப கிடைத்தும் நீ புரிந்து கொள்ளவில்லை என்றால் அது உன்னுடைய தவறே ஆகும். சில படிப்பினைகள் ஒருவரை பற்றி புரிந்து கொண்டு மீண்டும் எந்த துன்பமும் வராமல் கவனமாக இருந்து பார்த்து கொள்ளவே வருகின்றது. விழிப்புடன் இரு. உன்னுடைய வாயிலிருந்து வரும் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்து. என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருப்பது உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள கடினமான பாதைகளையும் பிரச்சனைகளையும் கடந்து வர உதவும். என் குழந்தையே, வாழ்க்கையில் பொறுமையோடு இருப்பதுடன் பொறுப்போடு இருப்பதும் மிக அவசியம். பொறுப்புடன் இருக்க வேண்டிய விஷயங்களில் விளையாட்டாக இருக்காதே. எதில் பொறுப்பாக இருக்க வேண்டுமோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். என் தங்கமே, நீ எதற்காக இத்தனை காலங்கள் கடினமாக உழைத்தாயோ அதற்கான பலனை அனுபவிக்கும் நேரம் இது. எப்பொழுதும் உழைத்துக் கொண்டிருக்கும் உனக்கு சில நேரங்களில் அந்த உழைப்பின் பலனை அனுபவிக்க வாய்ப்பு கிடைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இப்பொழுது நீ இருக்கின்றாய். நான் உனக்காக உருவாக்கியுள்ள இந்த சூழலில் நீ அதனை மகிழ்ச்சியாக பயன்படுத்து. நம்பிக்கையோடே இரு.